இந்த உம்மத்தில் நடக்கிற மிக முக்கியமான கொடுமைகளில் ஒன்று, பல வருடங்களாக சொத்துக்கள் பிரிக்கப்படாமலே கிடக்கிறது. நிறைய சொத்துக்கள் தாதா காலத்தில் உள்ள சொத்து இன்னமும் பிரிக்கப்படவில்லை. இறந்து போய் நாற்பது நாட்களுக்குள் யார் சொத்தை பிரித்து கொடுக்கவில்லையோ நாளை மறுமையிலே வருகிற போது அவன் கழுத்திலே அந்த சொத்துக்களை அணிவித்து இழுத்து கொண்டு வருவான், கடும் சிரமப்படுவான். பெருமானா தவ்வக்கஹுல்லாஹு யௌமல் கியாமா, கியாமத்து நாள்ல அவன் கழுத்துல போட்டுருவான்ட்டாங்க. இன்னைக்கு பார்த்தா அல்லாஹு அக்பர், நிறைய ஊர்களில் நிறைய இடங்களில் தாதா சொத்து இன்னும் பிரிக்கப்படவில்லை. அந்த பிரிக்கப்படாததற்கான காரணங்கள் பலது இருக்கலாம். அதுல மெயினா ஒருத்தன் தனக்குத்தான் எல்லாம் கிடைக்கணும், மற்றவங்களுக்கு கிடைக்க கூடாதுன்னு நினைச்சிட்டான்னா ரோமிபல்லாஹு அலை, அவனின் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான். அவன் கோபத்தினால் ஏழு தலைமுறைகள் பாதிக்கப்படும். அவன் நினைச்சுக்குவான் சொத்து நமக்கு வரப்போகுது, எல்லாத்தையும் ஏமாத்திடலான்னு. அவன் ரப்ப ஏமாத்தினான், ஏழு தலைமுறை சந்ததிகள் பாதிக்கப்படும். யார் இறந்து போகிறார்களோ அன்பிற்குரியவர்களே, அவர்கள் இறந்து நாற்பது நாட்களுக்குள் எது பிரிக்கப்பட வேண்டும்? சொத்துக்கள் பிரிக்கப்பட வேண்டும் என்று மார்க்கம் சொல்லித் தருகிறது. அல்லாஹு அக்பர். இந்த சொத்துக்கள் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக வெறும் ஆறு அடி நிலத்துக்கு அண்ணன் தம்பி அடிச்சுக்கிட்டு சாகிறத பார்க்கணுமே. இந்த நிலம் எனக்கு தான் சொந்தம், இந்த நிலம் எனக்கு தான் சொந்தம், கேஸுக்கு போடவும் கோர்ட்டுக்கு போகவும் கடைசியில் அந்த நிலம் சொல்லிச்சான், மூதேவி நீங்க ரெண்டு பேரும் எனக்கு தான்டா சொந்தம், ஏன்டா இப்படி அடிச்சுட்டு சாவுறீங்க இல்லையா? அண்ணனை ஏமாத்த தம்பி தயாராக இருக்கிறார், தம்பியை ஏமாற்ற அண்ணன் தயாராக இருக்கிறார். இந்த சொத்து துறையில்.